பழைய உலக சகாப்தம், புதிய உலக சகாப்தத்தைப் பற்றி மட்டுமே பேசி வருகிறோமே. அப்படியென்றால் பழைய உலக சகாப்தம் என்ற ஒன்று தற்போது இருக்கிறது என்று அர்த்தமாகிறதே. அது எது? நம்மூரில் இருக்கும் பெரும் பணக்காரர்கள், பண்ணைக்காரர்கள், தொழிலதிபர்கள், பணமுதலைகள் போன்றவர்கள் தான் பழைய உலக சகாப்தம் வகையைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் தற்போது இருக்கும் தங்கள் உயர்ந்த நிலையைப் பற்றி யோசிக்கும்போது அது தங்களுடைய தகுதிக்கு நியாயமாக வந்ததுதான் என்று நினைத்துக் கொண்டு இருப்பவர்கள். கடவுள் அவர்களுக்கு அந்த உயர்ந்த ஸ்தானத்தை பிறப்பின் போதே கொடுத்திருக்கிறார் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லாதவர்கள். இயற்கையிலேயே தங்களைச் சுற்றியுள்ள சமுதாயத்தை விட தாங்கள் உயர்ந்தவர்களாக படைக்கப்பட்டவர்கள் என்ற எண்ணம் கொண்டவர்கள். தங்களைச் சுற்றியுள்ளவர்கள் ஏழைகளாக இருக்க அவர்களை அடக்கியாளும் உரிமையை தாங்கள் பிறப்பிலேயே பெற்றிருப்பதாக நம்புகிறவர்கள். ஒரு கிழட்டு மகாராணி தன் சிம்மாசனத்தில் படுத்தபடி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவள் மடியில் ஒரு பூனை விழித்துக் கொண்டு சுருண்டு படுத்திருந்தது. அவளைச் சுற்றி 4 அடிமைகள் நின்று கொண்டு சாமரம் வீசிக்கொண்டு இருந்தார்கள். அப்போது முதல் அடிமை மற்ற மூவரையும் பார்த்துச் சொன்னான். எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறாள் பார் இந்த கிழவி, தாடை தொங்கிக் கொண்டு இருக்கிறது. பூனை உடனே அவனைப் பார்த்து கத்தியது, இவள் தூங்கும் அசிங்கம் நீ அடிமையாக இருக்கும் அசிங்கத்தில் பாதி கூட இல்லையே. இரண்டாம் அடிமை அடுத்துச் சொன்னான், அவள் ஏதோ ஒரு துர்சுப்பனம் காண்கிறாள் என்று நினைக்கிறேன். உன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைவதைப் போல நீ உன் தூக்கத்தில் காணும் கனவைப் போலவா என்றது பூனை. ஒருவேளை தான் கொன்று குவித்தவர்களின் சவ ஊர்வலங்கள் செல்வதை அவள் தன் கனவில் காண்பாள் போலிருக்கிறது என்றான் மூன்றாவது அடிமை. அதற்குப் பதில் சொல்லும் விதமாக பூனை சொன்னது, அடே, அவள் கொன்று குவித்த உன் முன்னோர்களின் சவ ஊர்வலங்களையும் கொன்று குவிக்கப் போகிற உன் எதிர்கால சந்ததிகளின் சவ ஊர்வலங்களையும் அவள் தன் கனவில் பார்த்துக் கொண்டிருக்கிறாள். நான்காம் அடிமை சொன்னான், இவளைப் பற்றி இப்படி விமர்சித்துக் கொண்டிருப்பது சுகமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் நின்று கொண்டு விசிறிக்கொண்டே இருக்க சலிப்பாக இருக்கிறது. பூனை சொன்னது, நீங்கள் வாழும் இப்பிறவியிலும் பின் சொர்க்கத்திற்குப் போனாலும் கூட விசிறிக்கொண்டேதான் இருக்கப் போகிறீர்கள். அப்போது கிழவி தூக்கத்திலேயே தலையை சிறிது அசைக்க அவள் கிரீடம் கீழே விழுந்துவிட்டது. அடிமைகளுள் ஒருவன், ஓ, இது ஒரு கெட்ட சகுனம் என்றான். ஒருவனின் கெட்ட சகுனம் இன்னொருவனின் நல்ல சகுனம் என்று உனக்குத் தெரியாதா என்று பூனை கேட்டது. இப்போது அவள் விழித்துக் கொண்டால் கொன்றுவிடுவாள் என்றான் இரண்டாம் அடிமை. பூனை சொன்னது, உன்னை அனுதினமும் அவள் கொன்று கொண்டிருக்கிறாள் என்பதைக் கூட அறியாதவன் நீ. ஆமாம், அவள் நம்மைக் கொன்று விடுவாள். கடவுளுக்குப் பலியிட்டதாக பின் வெளியே சொல்லுவாள் என்றான் மூன்றாமவன்.
பூனை சொன்னது, எதிர்க்க தைரியமற்ற நோஞ்சான்கள்தான் கடவுளுக்குப் பலியிடப்படுவார்கள். இப்போது நான்காம் அடிமை மெல்ல கிரீடத்தை எடுத்து கிழவி தலையில் சூட்டிவிட்டான். வீழ்ந்த கிரீடத்தை மீட்டுக் கொடுக்க ஒரு அடிமையால்தான் முடியும் என்றது பூனை. அப்போது கிழட்டு அரசி சற்று விழித்து சொன்னாள், நான் ஒரு கனவு கண்டேன். ஒரு மரக்குச்சியின் மீது 4 கம்பளிப்பூச்சிகள் இருந்தன. அதை ஒரு ராட்சத தேள் துரத்திக் கொண்டு இருந்தது. சே, எனக்கு அந்தக் கனவு பிடிக்கவில்லை. பின் மீண்டும் குறட்டை விட்டு தூங்கிப் போனாள். 4 அடிமைகளும் விசிறிக்கொண்டே இருந்தனர். பூனை கத்திச் சொன்னது, விசுறுங்கள், விசிறிக்கொண்டே இருங்கள். உங்களைப் பொசுக்கி விழுங்கப் போகும் நெருப்புக் குவியலை விசிறிக்கொண்டே இருக்கிறீர்கள் மூடர்களே. கலீல் கிப்ரானின் இக்கதையில் வரும் விசிறிக்கொண்டிருக்கும் அடிமைகள் நாம்தான். கிழட்டு ராணிதான் பழைய உலக சகாப்தத்தைச் சேர்ந்த பண முதலைகள். தப்பித்தவறி அவர்கள் தரத்தில் அவர்கள் குறைந்து போனால் கூட நம்மைப் போன்ற அடிமைகள் பயந்து பவ்யமாக அந்த கிரீடத்தை எடுத்து மீண்டும் அவர்களுக்கு சூட்டிவிடும் கோழைகள் நாம். விழித்திருக்கும் பூனை, வாய்விட்டுப் பேசத் தயங்கும் அடிமைகளின் மனசாட்சி. தான் எத்தனை கொடுமைப்படுத்தினாலும் இந்த கம்பளிப்பூச்சி அடிமைகளிடமிருந்து எந்த அபாயமும் வராது என்ற முழு நம்பிக்கையுடன் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டு இருக்கும் கிழட்டு அரசி போன்றவர்கள்தான் பழைய உலக சகாப்தத்தை சேர்ந்தவர்கள். தங்களை விட செல்வத்தில் குறைந்தவர்களையும் ஏழை மக்களையும் நலிந்தவர்களையும் உதாசீனப்படுத்துவதும் அவர்களை வேண்டா வெறுப்பாக பார்ப்பதும் இவர்களுடைய வாடிக்கை. தங்களை விட தாழ்ந்தவர்கள் சொல்லும் உபாயங்களுக்கு எப்போதுமே காது கொடுக்காதவர்கள் இவர்கள். உயர் பதவி, அழகான மனைவி, மிகப்பெரிய வருமானம், வாழ்க்கையில் கிடைக்கும் அத்தனை சுகத்தையும் அனுபவிக்கும் உரிமை போன்றவை இயல்பாகத் தங்களுக்கு மட்டுமே வந்தடைய வேண்டுமென எதிர்பார்ப்பவர்கள். மிக உயர்ந்த கல்வித்தரம் கொண்ட பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தங்களுக்கு இடம் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் எப்போதும் கொள்ளாதவர்கள். அவர்கள் சொந்தக்காரர்களை மட்டும் பக்கத்தில் தங்களுக்கு அரணாக வைத்துக் கொண்டு பணத்தாலும் ஜாதியாலும் தாழ்ந்தவர்களாக இருப்பவர்களை தங்களை அண்டவிடாதவர்கள். தங்களுக்குள்ளேயே ஒரு மூடிய சமூகம், கேட்டட் கம்யூனிட்டி போல சுவரெழுப்பிக் கொண்டு வாழ்பவர்கள். குறிப்பாக ஏழை மக்கள் உதவி கேட்டு தொந்தரவு செய்யாத நிலையில் தங்களை பாதுகாத்துக் கொள்பவர்கள். இச்சமுதாயம் தங்கள் வாரிசுகளையும் அப்படியே வாழ்ந்துவர அனுமதிக்க வேண்டும் என்ற இயல்பான எதிர்பார்ப்பு இவர்களுக்கு உண்டு. அவர்கள் அந்தந்த நாட்டிலுள்ள சிறந்த மேன்மக்கள் வாழும் பகுதியில் அழகான வீடுகளில் வசிக்க வேண்டுமென்று விரும்புகிறவர்கள். எதிலும் எப்போதும் தலைமை தாங்கி நடத்துபவர்கள். தங்களைப் பின்தொடர்ந்து மற்றவர்கள் வரவேண்டுமென்று எதிர்பார்ப்பவர்கள். தங்களை விட தாழ்ந்தவர்கள் சொல்லும் அறிவாளித்தனமான யோசனைகளைக் கூட என்றும் செயல்படுத்தாதவர்கள். கீழ்நிலையில் இருப்பவர்கள் என்றாவது செல்வத்திலும் பதவியிலும் சற்று மேல்நிலைக்கு வந்துவிட்டாலும் அவர்களை ஒரு பொருட்டாக இவர்கள் மதிக்க மாட்டார்கள். மக்களுடைய பலவீனத்தையும் கோழைத்தனத்தையும் முழுமையாக சுயலாபத்துக்காக உபயோகித்துக் கொள்பவர்கள். அதைச் சார்ந்தே தங்களுடைய தலைமைப்பீடம் இருக்கிறது என்பதை உணர்ந்திருப்பவர்கள் இவர்கள்.
பெரிய மனிதர்களோடு மட்டுமே பழக விரும்புகிறவர்கள். தங்கள் குடும்ப விழாக்களின் போது அபூர்வமான மற்றும் விலையுயர்ந்த பரிசுகளை ஒருவருக்கொருவர் கொடுத்துக் கொள்வார்கள். உலகின் தலை சிறந்த ஆடை அணிகலன்களை அணிந்து கொள்வார்கள். வெளிநாடுகளுக்குச் செல்ல நேர்ந்தால் மிகப்பெரும் செலவு செய்து ஆடம்பரமாக போய் வருவார்கள். எல்லா நேரமும் தாங்கள் மற்ற சாதாரண மக்களை விட மிக உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் என்பதை அடிக்கடி வெளிக்காட்டிக் கொள்வார்கள். இவர்களுக்கு தாங்கள் வாழ்ந்து வரும் நிலை மிகவும் பிடித்திருக்கிறது. தங்கள் சந்ததியரும் இப்படி வாழ வேண்டுமென்று விரும்புகிறார்கள். இதை மாற்றிவிட்டு உலகை ஒரு குடையின் கீழ் ஆளும் எண்ணத்துக்கு இவர்களும் ஒத்துழைத்தால் தங்களைச் சுற்றியுள்ள சாதாரண மக்களின் நிலைக்குத் தாங்களும் தள்ளப்பட்டு விடுவோம் என்ற அச்சம் இவர்களுக்கு உண்டு.